அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இலக்கிய இலக்கண தகவல்கள் தொடர் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு பொருத்துக காண இருக்கின்றோம். அதாவது சிற்று இலக்கியம், அதே சமயம் இக்கால இலக்கியம் கலந்த பொது பொதுவான கருத்துக்களை பொருத்துக என்னும் அமைப்பில் காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ முதல் வினா, சிறிய திருமடல் பெரிய திருமடல். இந்த பக்கம் சித்திரமடல், வர்ணகுல ஆதித்தன் மடல், எட்டயபுர ஜமீன்தார் உலா மடல், காளமேக புலவர், திருமங்கையாழ்வார், பெத்தண்ணான் தளவாய், காளி முத்தம்மை. இப்போ சரியான விடை என்னவென்று பார்ப்போம். இப்போ சிறிய திருமடல் பெரிய திருமடல் எழுதியவர் திருமங்கை ஆழ்வார். அடுத்ததாக சித்திர மடல் காளமேக புலவர். அடுத்ததாக வர்ணகுல ஆதித்தன் மடல், அது காளி முத்தம்மை, அதாவது இ. அடுத்தது எட்டயபுர ஜமீன்தார் உலா மடல், அது பார்த்தீங்கன்னா பெத்தண்ணான் தளவாய் என்பவர் எழுதியிருக்கின்றார் எழுதியிருக்கின்ற மடல். சரிங்களா? ஆக விடையானது சிறிய திருமடல் பெரிய திருமடல் திருமங்கை ஆழ்வார், சித்திரமடல் காளமேக புலவர், வர்ணகுல ஆதித்தன் மடல் காளி முத்தம்மை, எட்டயபுர ஜமீன்தார் உலா மடல் பெத்தண்ணான் தளவாய். சரிங்களா? இனி அடுத்த வினா, தாழிசை ஆசிரிய விருத்தம் கலிவெண்பா கட்டளை கலித்துறை. இந்த பக்கம் கோவை தூது உலா மடல் பிள்ளை தமிழ் பரணி. அதாவது சிற்றிலக்கியங்கள் பாடப்பட வேண்டிய பாவகை குறித்த வினாங்கப்ப. சரிங்களா? இப்ப தாழிசை அது பரணி. அடுத்ததாக ஆசிரிய விருத்தம் பிள்ளை தமிழ். அடுத்த கலிவெண்பா தூது உலா மடல் ஆகியன. கட்டளை கலித்துறை அது கோவை. சரிங்களா? இது அடிக்கடி தேர்வில் கேட்கப்படுகின்ற வினாங்கப்ப, அதனால் பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? இனி அடுத்த வினா, சேரமான் பெருமாள் நாயனார், ஒட்டக்கூத்தர், நம்பியாண்டார் நம்பி, இரட்டையர்கள். இந்த பக்கம் மூவர் உலா, திருக்கையிலாய ஞான உலா, ஏகாம்பர ஞான உலா, அடுத்து ஆளுடைய பிள்ளை திருவுலா. சரிங்களா? இப்ப சரியான விடை சேரமான் பெருமாள் நாயனார், திருக்கைலாய ஞான உலா. அடுத்ததாக ஒட்டக்கூத்தர், அது மூவர் உலா. அடுத்து நம்பியாண்டார் நம்பி, ஆளுடைய பிள்ளை திரு உலா. அடுத்து இரட்டையர்கள் ஏகாம்பரநாதர் உலா. சரிங்களா? இதுவும் அதே மாதிரி தான் அடிக்கடி கேட்கப்படுகின்ற வினா, பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? அடுத்த வினா, இப்ப உமாபதி சிவாச்சாரியார், கச்சியப்ப முனிவர், மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, அமிர்தம் பிள்ளை. இந்த பக்கம் வண்டு விடு தூது, நெஞ்சு விடு தூது, தமிழ் விடு தூது, தச தூது, அதாவது தசவிடு தூது. சரிங்களா? இப்ப சரியான விடையை நாம் பார்ப்போம்.
உமாபதி சிவாச்சாரியார். அது வந்து பார்த்தீங்கன்னா சரியான விடை நெஞ்சு விடு தூது. அது அ. அடுத்ததாக கச்சியப்ப முனிவர், அவர் வண்டு விடு தூது. அடுத்ததாக மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, அவர் தசவிடு தூது. இ. அடுத்ததாக அமிர்தம் பிள்ளை, தமிழ் விடு தூது. சரிங்களா? அடுத்த வினாங்கப்ப பரஞ்சோதி முனிவர், மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, சேக்கிழார், ஒட்டக்கூத்தர், காடவ நம்பி கருவூர் தேவர், நம்பியாண்டார் நம்பி மற்றும் ஔவையார். இந்த பக்கம் பத்தாம் நூற்றாண்டு, பதினோராம் நூற்றாண்டு, பனிரெண்டாம் நூற்றாண்டு, பதினாறாம் நூற்றாண்டு எந்த காலகட்டத்தில் இந்த புலவர்கள் வாழ்ந்தார்கள் என்கின்ற வினா கொடுக்கப்பட்டிருக்கின்ற. இப்ப இப்ப சரியான விடையினை பார்ப்போம். பரஞ்சோதி முனிவர், மீனாட்சி சுந்தரம் பிள்ளை இவங்க இருவரும் பதினாறாம் நூற்றாண்டு. சரிங்களா? அடுத்ததாக சேக்கிழார், ஒட்டக்கூத்தர் இவர்கள் பனிரெண்டாம் நூற்றாண்டு. அடுத்ததாக பார்த்தோம்னா காடவ நம்பி கருவூர் தேவர் பதினொன்றாம் நூற்றாண்டு. அடுத்ததாக நம்பியாண்டார் நம்பி ஔவையார் அவர்கள் பத்தாம் நூற்றாண்டு. சரிங்களா? அதை விடை பார்த்தோம்னால் இந்த இடத்துல இருக்கு இப்ப. அதாவது இது சரியான விடை. இதே மாதிரி இருக்கு முந்தைய வினாக்களுக்கு உரிய விடைகள் இப்ப. சரிங்களா? இப்ப அடுத்த வினா இப்ப பூசலார் நாயனார், பெரும்பிள்ளை குறும்ப நாயனார், மங்கையர்க்கரசியார், முருக நாயனார். இந்த பக்கம் சுந்தரரை வழிபட்டவர், மனத்தில் கோவில் கட்டியவர், மலர் தொண்டி செய்தவர், கணவரை தெய்வமாக்கியவர். சரிங்களா? இப்ப சரியான விடையினை பார்ப்போம். பூசலார் நாயனார் மனத்தில் கோயில் கட்டியவர். அடுத்ததாக பெரும்பிள்ளை குறும்ப நாயனார் சுந்தரரை வழிபட்டவர். அப்ப சிவபெருமானை வழிபடாமல் சுந்தரரை வழிபட்டவர். மங்கையர்க்கரசியார் கணவரை தெய்வமாக்கியவர். அடுத்து முருக நாயனார் மலர் தொண்டு செய்தவர். சரிங்களா? இனி அடுத்த வினா, அதாவது இதனுடைய விடை சரியான விடை இரண்டு ஒன்று நான்கு மூன்று. அடுத்ததாக பாரதிதாசனார், பாரதியார், கவிமணி, நாமக்கல் கவிஞர். இந்த பக்கம் தமிழச்சியின் கத்தி, பாஞ்சாலி சபதம், காந்தலூர் சாலை, சங்கொலி. அப்ப இந்த கவிஞர்கள் எழுதிய நூல்கள் இந்த கேட்டிருக்காங்கப்பா. சரிங்களா? இப்ப சரியான விடையினை பொருத்துவோம். பாரதிதாசனார் தமிழச்சியின் கத்தி. அடுத்து பாரதியார் பாஞ்சாலி சபதம், கவிமணி காந்தலூர் சாலை. அடுத்ததாக நாமக்கல் கவிஞர் சங்கொலி. அப்ப பாத்தீங்கன்னா விடைகள் நேராகவே அமைந்திருக்கின்றன. எனவே சரியான விடை டி.
அடுத்த வினாப்பா, தமிழ் தேர், தமிழச்சி, தமிழச்சியின் கத்தி, பாரதி தமிழ். இந்த பக்கம் வாணிதாசன், நாமக்கல் கவிஞர், பே தூரன், பாரதிதாசன். இப்ப விடை என்னவென்று நாம் பார்ப்போம். அதாவது தமிழ் தேர் அது பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர். அப்ப அடுத்து தமிழச்சி வாணிதாசன், தமிழச்சியின் கத்தி அது பாரதிதாசன். இப்பெல்லாம் நம்ம பார்த்த கடந்த வினாவில். அடுத்ததாக பாரதி தமிழ் பே தூரன் அவர்கள். அப்ப விடையானது இரண்டு ஒன்று நான்கு மூன்று என்று அமைகின்றது. இங்க இருக்குங்கப்ப. சரிங்களா? ஆக எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஆசிரியர்கள், நூலின் பெயர்கள், அதே சமயம் வந்து பக்தி இலக்கிய காலகட்டத்தை சார்ந்தவர்கள், சிற்றிலக்கியம் தொடர்பான வினாக்கள், அதே போன்று மேலே பார்த்தீங்கன்னாக்கும் சிற்றிலக்கியம் எழுதியவர்கள் யார் யார், அதை பக்தி இலக்கியமும் இதுவும் கலந்த மாதிரியான வினா, மடல், இந்த மாதிரியான சிற்றிலக்கியங்கள். சரிங்களாப்பா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன்ப்ப, அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.